வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசியினுடைய பத்துக்குரியவனான sukkiran, மூன்றுக்குரியவனான sukkiran பதினொன்று என்ற லாபத்தில் அமரக்கூடிய மிதுன ராசிக்குள்ளே அமர்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி, இந்த இணைவு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த குருவும் sukkiran உம் இணைந்து உங்கள் ராசியினுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ ராசியினுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது பண வரவுக்கும் குழந்தைகள் விஷயத்திலும் ஸ்பெக்குலேட்டிவ் விஷயத்திலும் லாபத்தை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை காட்டுகிறது. குரு தன் பார்வையாலே மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அதுபோல் உங்கள் ராசியினுடைய ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்படிங்கிறனால மூணு ஏழு பதினொன்று அப்படிங்கிற இந்த காமத்திரிகோணம்ன்றது எண்ணியத்தை அந்த வாழ்விலே எண்ணிய வாங்கு செய்வதற்கு அழகாக ஒரு முறையை ஏற்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையை லைன் அப் பண்ணிக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறார் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கலாம். அதனால் தைரியமாக நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கரெக்டாக லைன் அப் பண்ணி க்ளீனாக பண்ணுங்கள். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, சக்ஸஸ் உங்கள் பக்கம் வரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிச்சய வெற்றி உங்களுக்கு உண்டாகும். வாழ்க வளத்துடன்.